இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனில் இருந்து. பொருட்சொல் கட்டை கட்டை தொள்ளாயிரத்தி இருபதாவது கட்டை. ஒரு ஆளின் உடம்பை பார்த்து சொல்வார்கள், இது பெரிய கட்டை என்று. நல்ல அளவான கட்டை, அதாவது வீரியமானவர்களை பார்த்து சொல்வார்கள், இவர்கள் தோற்றமானவர்களை பார்த்து சொல்வார்கள், இது பெரிய கட்டை நல்ல என்று. அதே போல் விறகுகளை நாங்கள் கட்டி கட்டி வைப்பது வழக்கம். விறகு கட்டைகளை வெட்டி நாங்கள் குளிர்காலத்தில், அதாவது மழை காலத்தில் பாவிப்பதற்காக இலங்கையில் வைப்போம். பெரிய மரங்களை சிறு துண்டைகளாக கட்டு கட் கட்டை கட்டைகளாக வெட்டி அவற்றை காய வைத்து குளிர்காலத்தில் எரித்து நாங்கள் குளிரை போக்குவதற்காக அந்த கட்டைகளை பாவிப்போம். பிணம் பிணமெண்டா ஒரு உயிர் மறைந்த பின் அதில் பலவாறு அழைப்பார்கள். பிணத்தை எடுத்தாச்சா அல்லது சவத்தை எரிச்சாச்சா என்று சொல்லுவார்கள். அவரும் யாரென்றில்லை, அப்பாவாக இருக்கலாம், சகோதரங்களாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம். இவர்களை எல்லாம் இறந்தவுடன் க பிணம் என்று சொல்லுவார்கள். பிணம் எப்போ எடுக்க போயினம் என்று கேட்பார்கள். குறைவு, குறைவான எதையும் நாங்கள் ஒரு குறை இதாகத்தான் பார்ப்போம். நல்லவற்றை வைத்துவிட்டு குறைவாக கணக்கு பார்த்து அதில் ஒரு குறை கண்டுபிடிப்பது கனவேறு. தேய்ந்தது, அதாவது பென்சிலை எழுத எழுத அது தேய்ந்து கொண்டு போகும். சந்திரன் வந்தால் வளர்ந்து கொண்டு வந்த பின்பு பதினைஞ்சு நாட்களின் பின்பு அது தேய்ந்து கொண்டு போகும். தேய்பிறை என்று சொல்வார்கள். நன்றி, வணக்கம்.